Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. மாதிரி வினா விடைகள். தளைகள் எண்ணிக்கை 7. வெண்பா உரிச்சீர் என்பது காய்ச்சீர். அடி மாறினாலும் பொருள் மாறாமல் வருவது அடிமறி மாற்று. பொதுச்சீர்களின் எண்ணிக்கை 16. விளம் என இரும் சீர்கள் 2. வஞ்சி உரிச்சீர் என்பது கனிச்சீர். யாப்பருங்கல காரிகையின் இரண்டாம் இயல் செய்யுளியல். கலிப்பாவில் சுரிதகத்தின் பணி பாடலின் பொருளை வலியுறுத்துதல். அராகம், அம்போதரங்கம், சுரிதகம் இவை கலிப்பாவின் துணை உறுப்புகள். நிறை நடுவாகிய வஞ்சி உரிச்சீர் வராத பா ஆசிரியப்பா. வெண்பா யாப்பை கையாண்டு புகழ் பெற்றவர் புகழேந்தி புலவர். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.